இன்றைய தினம் இந்த ஊடக சந்தி ரெண்டு பிரதானமான விடயங்களை கூற இருக்கின்றேன். ஒன்று, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு அரியநேந்திரன் தன்னுடைய ஆய்வகம் என்ற பெயரில் எழுதுகின்ற கொண்டிருக்கும் கட்டுரைகள் சம்பந்தமானது. அதிலே ஒன்று மிக முக்கியமான விடயம், ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்ட சரத் பொன்சேகா அவர்களை, அப்பொழுது அவர் மேஜர் ஜெனரல் மேஜர் ஜெனரலை ஆதரித்து போட்டியிட்ட சம்பந்தமான கருத்துக்களை கூறுகின்ற பொழுது ஒரு கற்பனையான விடயம் அல்லது ஆதாரம் ஒரு பொய்யான செய்தியை எழுதியாகத்தான் நான் சொல்ல வேண்டும். இதனை சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஜனாதிபதி தேர்தலிலே என்ன செய்ய வேண்டும் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய விவாதங்கள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது தாங்கள் திரு சம்பந்தனையாக பார்த்து கேட்டோம், நீங்கள் வேட்பாளராக நில்லுங்கள், எந்த சிங்கள கட்சிகளை நாங்கள் சிங்கள பேரினவாத கட்சிகளை ஆதரிக்கக்கூடாது என்ற கருத்தை சொல்லியிருந்தோம். தொடர்ந்து ஒரு கூட்டம் நடைபெற்றது. டிசம்பர் மாத ஆரம்பத்திலே கூட்டப்பட்ட பொழுது பல விடயங்கள் ஆராயப்பட்ட பொழுது, அப்படி இல்லாவிட்டால் கூட சிங்கள முற்போக்குவாத கட்சிகளை ஆதரி டாக்டர் விக்ரமவா கருணாரட்ன போன்றவர்கள் போட்டியிடுகிறார்கள், அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து சொல்லப்பட்ட பொழுது கூட அதற்கு முழுமையான உடன்பாடு வரவில்லை. திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூறினார்கள், வடக்கு கிழக்கிலே நாங்கள் பகிஷ்கரிப்போம், வடக்கு கிழக்கு வெளியிலே டாக்டர் விக்ரம கருணாரட்னவை ஆதரிக்கலாம் என்று. திரு சம்பந்தன் ஐயா எதற்கும் உடன்படவில்லை. பின்னர் நாங்கள் நானும் திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனும் வியன்னா மாநாட்டுக்கு செல்கிறோம், போயிட்டு வந்து பார்ப்போம், எத்தனாம் தேதி வர இருக்கின்றீர்கள் ஐயா என்று கேட்ட பொழுது நாங்கள் இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் திரும்பி வருவோம். நான் சொன்னேன், டிசம்பர் பதினேழாம் தேதி ஒரு நாள் தான் நியமன பத்திரம், அப்போ என்ன செய்யறது, இல்லை வந்து பார்க்கலாம், அப்படி இல்லாவிட்டால் ஐயா நான் போட்டியிட வேண்டி வரும் என்று நான் சொன்னேன். ஐயா சிரிச்சிட்டு போனார். ஐயா நினைச்சார் சிவாலிங்கம் சும்மா தானே மிரட்டுறார் என்று. அதன் பின்னர் சில சொல்வார், இந்த கல்யாண வீட்டில் கொடுக்கல் வாங்கல் அது எல்லாம் முடிஞ்சு சும்மா பேரு கொண்டு நடக்கும். அதுபோல் எங்களுடைய உறுப்பினருடைய ஆதரவை சம்மதத்தை கேட்பதற்காக பதினேழாம் தேதி நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு விட்டன. நானும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட திரு ஸ்ரீகாந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை முன்மொழிந்தார். ஒரு வாக்காளர் முன்மொழிய வேண்டும், சுயேட்சையாக போட்டியிட ஒரு எம்பி அல்லது முன்னாள் எம்பி தான் போட்டியிட முடியும். நான் போட்டியிடுகின்றேன். ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே தான் முதலாவது கூட்டம் யாரை ஆதரிப்பது என்று கூட்டப்பட்டது. அன்றைய கூட்டத்திலே இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே நாங்கள் ப பதினெட்டு பேர் கலந்து கொண்டிருந்தோம். அதிலே அந்த நேரத்திலே மட்டக்களப்பு எம்பியாக இருந்த திரு கனகசபை ஐயா அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனையிலே சுயநலம் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதேபோல் இருவர் லண்டனில் அந்த நேரத்தில் தங்கியிருந்தார்கள். ஒன்று திரு யானந்தமூர்த்தி அவர்கள், இன்னொன்று அம்பாறை மாவட்டத்திலே சந்திர நேருவினுடைய மகனாக இருந்த சந்திரகாந்தன், இன்னொருவர் எங்களுடைய வன்னி மாவட்ட எம்பியாக இருந்த கனரத்னம் ஐயா அண்ணன் அவர்கள் அப்பொழுது நான்காவது மாடியிலே தடுப்பு காவலில் இருந்தார். இந்த நாலு பேரை தவிர பதினெட்டு பேர் கூட்டம் கூடினோம். கூட்டம் சுமார் ரெண்டரை மூணு மணி நேரங்கள் நடைபெற்றன. பல்வேறு விதமான கருத்துக்கள் எல்லாம் கூறப்பட்டன. இந்த நேரத்திலே சிங்கள சிங்கள பேரினவாத கட்சியில் ஆதரிக்க முடியாது என்று நான் வாதாடி கொண்டிருந்த பொழுது ஒரு கட்டத்திலே ஒரு சில ஒப்பந்தங்களை நாங்கள் செய்தோம் என்று சொன்ன பொழுது சம்பந்தனையா நான் கேட்டு அதை காட்டுங்கள், இல்லை காட்ட முடியாது, காட்ட முடியாதுன்னா இந்த ஒப்பந்தம் செய்ய நீங்கள் மக்கள் சொல்ல வேண்டும், அடிப்படையாக சொல்ல வேண்டும் என்று வாதாடிய பொழுது கட்சி தலைவர் மாத்திரம் காட்டுகிறேன் என்றார். சரி, அதுக்கு தனக்கு காட்டுங்க கொண்டு நாங்கள் வெளியிலே போனோம். போன பொழுதுதான் சம்பந்தனையா, அதேபோல் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே திரு மா அமர் மாவை சேனாதிராஜா, இங்கே திரு சுரேஷ் பிரேமச்சந்திரன், திரு செல்வம் அடைக்கலநாதன், திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் இருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஏதோ ஏதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் மீண்டும் அந்த அறைக்குள்ளே நுழைந்த பொழுது திரு செல்வமும் திரு கஜேந்திரகுமாரும் பக்கத்தில் பக்கத்தில் வந்தார். அவர்களை பார்த்து நான் சையாக என்ன என்று இப்படி கேட்ட பொழுது ரெண்டு பேரும் கையை விரித்தார்கள். நான் சிரித்து போட்டு நான் அது பிறகு என்ன என்ன விஷயம் கரைக்கவில்லை. அப்போ ஐயா வந்தார். சம்பந்தனி உள்ள வந்துட்டு கேட்டார், உங்களோட தலைவர் மாட்டெல்லாம் கேட்டார். ஐயா அறிகிற கொண்டும் இல்லை, அவர் கையை கையை விரிக்கணும். சரி ஐயா, நாங்கள் சில்லறை இல்லானே, இந்த சில்லறைகளுக்கு ஏதாவது காட்ட முடியும்னா காட்டுங்க அப்படின்னு சொன்ன சம்பந்தனையா கோபத்திலே ஒரு பையில் எடுத்து உதறி போட்டு வாசித்து காட்ட வழிகிட்டார். பருத்தித்துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலைக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் விடப்படும். ஐயா நிப்பாட்டுங்க ஐயா, இப்போ சார் மூன்று லட்சம் பேர் முள்ளு கம்பிகள் இருக்காங்க, இப்போ எக்ஸ்பிரஸ் ரயில் உபரித்து இல்லை இல்லை இல்லை. சரி அப்படின்னா கேட்டு சொல்லும் ரணில அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு முள்ளிவாய்க்கால் எக்ஸ்பிரஸ் ரயில் என்று பேர் வைக்கப்படுமான்னு கேட்டு சொல்லுங்க. உங்களுக்கு ஒரு பேர் இருக்குது தானே, உதய உதய தேவி, யாழ் தேவி, அந்த தேவி, இந்த தேவி. சரி சரி பிரச்சனை வேண்டாம். அடுத்த விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். ஆகவே இவர் சொல்வதை போல ஏன் இன்றைக்கு இருக்கிறார்கள் திரு செல்வாளுக்கு நான் தெளிவுபடுத்தலாம், அல்லது திரு கஜேந்திரகுமார் பரமரன், திரு சுரேஷ் மாவியன் இல்லை, சம்பந்தம் இல்லை. இந்த பதினெட்டு பதினெட்டு பேரிலே நாங்கள் வாதாடி ரெண்டு பேரையும் சரத் பொன்சாவும் ஆதரிக்க முடியாது, எந்த சிங்கள பேரினவாதியை ஆதரிக்க முடியாது. வாக்கெடுப்பை நான் கோரிய பொழுதுதான் சம்பந்தரையாவை தடுமாற ஆரம்பித்தார். கண்கள் கலங்கியது. அப்பொழுது நான் சொன்னேன், இந்த நாலு பேரையும் விடுவோம், நாலு பேரையும் சேர்த்து வாக்களித்தால் நான் தான் தோற்று என்றார். அச்சம் வந்துட்டேன். என்றால் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த பொழுது திரு ஜெயானந்தமூர்த்தியிடமிருந்து லண்டனிலிருந்து திரு கஜேந்திரகுமார் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. அவர் அதை ஸ்பீக்கர் ஃபோனிலே போட்டுவிட்டு சம்பந்தரையாவிடம் கொடுத்தார். அவர் சொன்னார், ரெண்டு பேரையும் ஆதரிக்க முடியும் சார், அதாவது சரத் பொன்சேகா ஆதரிக்க முடியாது, இந்த ஆதரிக்க முடியாது என்று சொன்ன உடனே அவருக்கு கலங்கண் கலங்கி விட்டு நான் சொன்னேன், ஐயா விடுங்க வேண்டாம், அந்த நாலு பேர்ட்ட ஓட்டையும் விட்டுட்டு நாங்கள் பதினெட்டு பேர்கிட்ட கணக்கு பார்ப்போம் கணக்கு பார்ப்போம் சொன்ன பிறகு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி. அது கூட ஆதரவாளர்கள் கைவைத்து கண்டு ஒன்றாக ஒவ்வொருவராக தனித்தனியாக பேரை சொல்லி என்ன என்ன என்று கேட்டு வந்தார். மாவச நாராயணனில் தொடங்கி சுரேஷ் பரிச்சந்திரன் வரை அவர் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது பத்து பேர் சரத் பொன்சேகாவை ஆதரிக்க வேண்டும் என்று கூறினார். எட்டு பேர் நாங்கள் டெலோவினுடைய நான்கு எம்பிக்களாக இருந்த ஸ்ரீகாந்தன் அண்ணன் அவர்கள், திரு செல்வம் நான், திரு வினோனவர் ஆதரிக்க நான், நாலு பேரும் ஆதரிக்க முடியாது என்று சொன்னோம். அதே போல் திரு கஜேந்திரகுமார், திரு செல்வராஜா கஜேந்திரன், திருமதி பத்மினி சிதம்பரநாதன், இன்னொருவர் வன்னி எம்பி கிசோ, பத்து மட்டுமாக பதினெட்டு என்று தீர்மானிக்கப்பட்டது. பெரும்பான்மை சரத் பொன்சேகா ஆதரிப்பதற்கு நிலவரம். அங்கே சமஸ்டியும் இல்லை, ஒரு கோதாரியும் இல்லை. வடக்கு கிழக்கு இணைந்த சமஸ்டியை தருவதால் அவர் எழுத்திலே சொல்லி தருவதால் நடைபெறாது. அதை சாட்ட அதை சொல் அதை அதை ஏற்றுக்கொண்டு அதை நான் போட்டு வேறு ஏதாவது பகிரங்கம் அறிவித்து அறிவித்திருப்பேன். ஆகவே இது வெறும் பித்தளை கதைகளை சொல்லி மக்களுக்கு ஏமாற்ற வேண்டாம். இதே ரணில் விக்ரமசிங்கா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இங்கே வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்த பொழுது நான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன். நீங்கள் அந்த ரயில்வே பாதையை அமைப்பீர்களா?
இப்போ எல்லாம் போட் போட் சர்வீஸ் வந்துட்டு கடலால் போகலாம், ஏறால் போகலாம், ரயில்வே பாலம் தேவை, பாதை தேவை இல்லை என்று வாதித்த பொழுது மாவை சேனாநாயக்க தொடக்கம் எத்தனை பேர் வாயை மூடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நான் திரும்பி சில கேள்விகளை எழுப்பி விட்டது. அவசரமாக நான் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிறேன் என்று சொன்னார். அது பச்சை போய் அன்றைக்கு ரெண்டது தால் செவனும் இல்லை, கே கேஸ் இல்லை, காங்கிரஸ் இல்லை. அடுத்த நாள் காலம் தான் இப்போ பத்திரிகையில் கூட நாங்கள் அறிந்தோம். கூட கூட அவர் போய் திரு சுமந்திரனுடைய வீட்டிலே போய் நுங்கு சாப்பிட்டு இளநீ குடித்ததாக நாங்கள் கேள்விப்பட்டோம். இப்படியான எத்தனையோ பித்து சு பித்தலாட்டை சுத்து பார்த்தலுக்கு எங்கடையாக துணை போக வேண்டாம். நடந்த வரலாறு மக்களை சொல்லுவோம், இப்படி தான் செய்தார், ஏமாத்தினார். கோடிக்கணக்கில் பணம் பரிமாறப்பட்டது தேர்தல் செலவுக்காக. அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்குள்ளே வச்சுக்கொண்டு இன்னொரு செய்தி இப்பொழுது இந்த வாரம் வந்திருக்கிறது. அது அடிக்கடி திரு சுமந்திரன் கூறுகின்றபடி தான். காலை கதை பத்திரிகையிலே என் சத்தியமூர்த்தி என்ற ஒரு இந்திய பத்திரிகையாளர், அவர் ஒரு க இந்த விளக்குமாறா தும்புக்கட்டையா என்று தும்புக்கட்டையா விளக்குமார் ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்கிறார். அதிலே அவர் கூறு கருத்துக்கள் பல விடயங்களை எழுதியிருக்கிறார். அதெல்லாம் ஒரு கட்டுரையாளர், ஒரு ஊடகவியலாளர் சுதந்திரம், அதை பற்றி நான் சொல்ல விரும்ப விரும்பவில்லை. அதே ஒரு கட்டத்திலே சிவாஜிலிங்கம் ஜல்லிக்கட்டு மாடன்று கூட எழுதியிருக்கிறார். சரி, என்ன என்ன கட்டு மாடன்றாலும் சொல்லல, அது பிரியப்படுவோம். ஆனால் தமிழ் தலைவர்கள் மஹிந்த ராஜபக்ச ஒரு தடவை சந்தித்த பொழுது மஹிந்த சொல்லித்தான் நான் போட்டதே போட்டிட்டேன்னு சொல்லி சேம் சைட் கோலன் அடித்தார் ஒரு அப்பட்டமான பொய் எழுதியிருக்கார். அது அரை அரை குறையால் அரை கால் சவடு அரை சவடு கட்டுரை சொல்லி அதில் இவராக ஒன்றை ஊகிச்சினார். நான் கேட்க விரும்புகிறேன் இதே கேள்வியைத்தான். இது நடந்த சம்பவம், சந்திப்பு நடந்து ஒரு சர்ச்சைக்குரிய நாள். அன்றைக்கு என்னுடைய தந்தையாருடைய நினைவு நாள் சொல்லுவோம், அந்திய தோசை என்று சொல்லுவோம். நான் காலையிலும் சாப்பிடவில்லை, கோயிலுக்கு போக நேரம் இருக்கவில்லை, ஓடி சென்றேன். கருப்பு சட்டை அணிந்தோன்னு சென்றது. அங்கே எந்த விதமான வீரர்கள் எல்லாரும் ஓடி போய் போட்டி போட்டு உணவுகளை நேவிதான் கேட்டதை வச்சு சாப்பாடு மற்ற சாப்பாடுலாம் சாப்பிடுகின்ற பொழுது நான் சாப்பிடாமல் இருந்த பொழுது ஏன் சாப்பிடவில்லை என்று மஹிந்த என்ன பார்த்து கேட்டார். உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை. சரி, பழங்களையாவது சாப்பிடுவேன். இல்லை, ஒன்றும் வேண்டாம், நான் எதையும் சாப்பிட மறந்து. இந்த நேரத்தில் தான் பின்னர் அவர் சொல்லியதாக ஒரு செய்தி வந்தது, ஜனாதிபதிக்கு ஆதரவு கட்சிகள் இந்த சந்திப்பிலே கலந்து கொண்டன. நான் உடனடியாக மறுப்பு தெரிவித்து விட்டிருந்தேன். நாங்கள் ஆதரவு தெரிவித்த கட்சி அல்ல, இவர் செய்தது படுமோசம் இனப்படுகொலை என்று சொல்லுகின்ற கட்சி. அது நான் இறுக்கமாக சொல்லுகிறேன், மீண்டும் இவர் ஒரு இனப்படுகொலையாளி. நான் அன்றைக்கு கருப்பு சட்டையில் தான் போயிருந்தேன் சொன்னவுடன் டக்ளஸ் தேவானந்தாவை பார்த்து இவர் கேட்டாராம், என்ன நீங்கள் இப்போ கரும்புலி ஒரு ஆளை கூட்டி வந்திருக்கேன். இவ்வாறு சர்ச்சைகள் எழுப்பப்பட்டது. இன்னொரு உத்தியை மஹிந்த ராஜபக்ச கைக்கொள்ள பார்த்தார். அன்றைக்கு நாங்கள் சந்தித்தது நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி. பிரபாகரன் பர்த்டே அனுப்ப அதுக்கு தான் சாப்பாடு தான் சாப்பிடுங்கன்னு சொல்லி பார்த்தேன். நான் அதுக்கு போட்டேன் தான் என்னுடைய பதில். ஆகவே ஓடி போய் இவர்கிட்ட போய் சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் இல்லை. அந்த சாப்பாடு பசி என்ன சாப்பிட்றது அது. ஆனால் இவ்வாறு ஒரு தேவையில்லாத பொய்யை ஏன் விட்டார் என்றே தவிர அதை அந்த மறுப்பை நான் எழுதினா போடுவார்களா இல்லையா தெரியவில்லை. காலை கதிர் பத்திரிகை கேட்டுக்கொண்டால் என்னுடைய மறுப்பதிலே நான் எழுத்து கொள்வோம். இதையும் சொல்ல விரும்புகிறேன். அடிக்கடி சுமந்திரன் சொல்லிக் கொண்டிருக்கார், மஹிந்த ராஜபக்சே இவர் காசு வாண்டி கொடுத்தான் போனவர். இதே மாதிரியான நிலைமை ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாரை ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்தது. எழுந்த பொழுது சுண்ணாகம் பிரதேச மண்டபத்திலே மருதாமடத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ட மண்டபத்திலே தான் வடக்கு மாகாண எம்பிக்களும் வடக்கு மாகாணத்தினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய மாகாண சபை உறுப்பினர்களுக்குமான கூட்டம் நடந்தது. வடக்கு கிழக்கு ஒன்றாக கூட்டம் என்ற என்னுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருந்தது. கிழக்கு மாகாணத்தை கூட்டி அங்கே ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட முன் வந்த மைத்திரிபால சிறிசேன ஆதரிப்பதற்கு தீர்மானத்தை எடுத்துட்டு இங்கே கூட்டம் நடக்கும், இங்கே வந்து தீர்மானம் பெறட்டும் என்று. அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கப்பட வேண்டும் சொன்ன பொழுது நான் திரு மாவையண்ணை அவரது கூட்டத்தை தலைமையாக கொண்டு வந்தேன். நான் கேட்டேன், எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தரணும் பண்ணேன். இல்லை தரையலாம், அவர் நான் வெளியில் போகணுன்றான். இல்லை இல்லை இருந்தோ உங்களுக்கு தரலாம். நான் இந்த கருத்துக்களை கூறிய பொழுது தான் நான் சொன்னேன், காலாகாலமாக ஒப்ப ஒப்பந்தங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம். சரத் பொன்சேகாவை ஆதரித்து என்ன நடந்திருக்கிறது? ஏமா ஏமாற்றப்பட்டோம், தோல்வி, அவர் தோத்தார். இன்றைக்கு சரத் பொன்சேகா நடவடிக்கை எப்படி இருக்கிறது? இப்பொழுது சரத் பொன்சேகா சொன்னதை வச்சுக்கொண்டு தான் திரு அரியநேந்திரன் வந்த கட்டுரையில் எழுத வழங்கிட்டார். ஏதோ அவரை ஆதரித்து நாங்கள் நம்பி செய்துட்டோம். இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே தான் நான் கூற விரும்புகின்றேன், அந்த சுண்ணாத்திலே நடந்த சந்திப்பிலே நான் கேட்டுக்கொண்டேன், இல்லை நாங்கள் ஆக குறைந்தது நவசமசமாஜ கட்சி விக்ரமகரன் கட்சியாக ஆதரிக்க வேண்டும், அல்லாவிட்டால் திரு ஐக்கிய சோசலிச கட்சி திரு சிறிதுங்க ரண ஜெயசூரிய சிறிதுங்க ஜெயசூரியாவுடைய கட்சி, அவர் கொழும்பிலே தேசிய தமிழிலே ரோட்லே தேசியத்தை பாட்டு ஆடி தாக்கப்பட்டவர். எந்த போராட்டம் பண்ணாலும் யாழ்ப்பாணத்தில் வந்து எங்களுக்கு தோளோடு தோள் நிற்கக்கூடியவர்கள். சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே தமிழர்கள் பிரிந்து போகின்ற உரிமை இருக்கின்றது சிங்களத்திலும் தமிழரும் ஆங்கிலத்திலும் கூறுகின்ற அப்படிப்பட்டவரை ஆதரிப்போம் இல்லை என்றார்கள். பெரும்பாலான முடிவு அமையப்போகின்றது தெரிந்தவுடன் நான் சொன்னேன், நான் என்னுடைய வாக்கை நிச்சயமாக சிறுத்துங் ஜெயசூரியனுடைய ஆட்டோ சின்னத்துக்கு தான் போடுவேன். அதை நான் பகிரங்கமாக சொல்லுவேன், தயங்க மாட்டேன். பின்னர் கூட்டம் முடிந்த பின்னர் திரு சுமந்திரன் என்னை பார்த்து கேட்டார், அவ்வளோ சிற்றோட்டிகள் பரிமாற்றக் நேரம் ரெண்டாயிரத்தி பத்து ஜனாதிபதி தேர்தல் என்ன உங்களோட வாக்கை யாருக்கு போட்டுறீங்க? இது என்ன கேள்வி, கே கேலித்தனமான கேள்வி. என்ன நான் ஏதோ இந்த வாக்கை மஹிந்தாவுக்கு போட்டிருப்பேன். நான் கேட்டேன் திருப்பி, மஹிந்தாவுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்திய நான் அவ்வாறு சொல்லி அவரோட பணம் வாங்கி தான் கட்டிக்காரன் மஹிந்த வாசவாஜியா. இதைவிட விக்கிலீக்ஸிலே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் வெளியாகிய விக்கிலீக்ஸிலே சொல்லப்படும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்திலே தேர்தல் பதினஞ்சு அந்த ரிப்போர்ட் அனுப்பப்பட்டிருக்கு நாலு பாயிண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி எழுநூறு விக்கிலீக்ஸ் இந்த கசிஞ்ச செய்திகளிலே அது ஒன்று. இல்லாட்டி எங்களுக்கு எதுவும் தெரியாது, எனக்கு ஆதாரம் இல்லை. அதிலே டிஎன்ஏனுடைய எம்பி பிரபாகரனுடைய உறவினர் சிவாஜிலிங்கம் அரசாங்கத்தையும் எதிர்கட்சியையும் சாராமல் சுயேட்சையாக செல்ஃப் ப்ரொக்ளைம்டு கேண்டிடேட் தன்னைத்தானே வேட்பாளர் நிறுத்தினார். எனக்கு பின்னால் ஆள் இல்லை சொல்லப்படுகிறது. ஆங்கில வார்த்தை நல்ல வார்த்தை, செல்ஃப் ப்ரொக்ளைம்டு இண்டிபெண்ட் கேண்டிடேட்டாக நிற்கிறார் என்றெல்லாம் சொல்லப்பட்டு இவருடைய கோரிக்கை எந்த தமிழ் தலைவர்களும் வைக்காத அளவுக்கு இறுக்கமாக இந்த போர் குற்றம் இந்த விடயங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் உறுதியாக இருக்கின்ற ஒரே ஒரு தலைவராக இவர் விளங்கு. அந்த வசனத்தை கவனிக்க வேண்டும். இதை விட தீர்வாக நான் கான்ஃபெடரேஷனை வச்சிருந்தேன். அது லண்டனிலிருந்து தலை தலைவர் ஜனாதிபதியாக இருந்த திருமதி ஸ்ரீ சந்திரிகா குமாரதுங்கவுக்கும் தமிழர் தேசிய தலைவர் மீது பிரபாகரனுக்கு அனுப்பப்பட்ட ஒரு விதி தீர்வு திட்டம் தொண்ணூற்றி ஏழுல அதைத்தான் வச்சிருந்தேன். அதில் அவர் கொடுக்கும் அந்த தீர்வு திட்டம் என்று சொல்லாமல் சிங்களவர்களுக்கு ஒரு பாராளுமன்றம், தமிழர்களுக்கு ஒரு பாராளுமன்றம் ஆதி உச்சபட்ச கோரிக்கையை சிவாஜிலிங்கம் வைக்கிறார் என்ற போன்ற நீண்ட பந்தியிலே இந்த விவரங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டு, ரெண்டாவது பந்தி சம்பந்தனையாவை தாங்கள் பல தடவைகள் சந்தித்த பொழுது இந்த நடந்த அநியாயங்களை ஏன் எழுப்புகிறீர்கள் இல்லை என்று சொன்ன பொழுது எழுப்பினால் பிரச்சனைகள் வெடிக்கும் என்று அவர் அஞ்சுவதாக குறிப்பிட்டது அந்த செய்தி கூறுகிறது. நான் சொல்லவில்லை, இது பட்ரிசியா அமெரிக்க தூதராக இருந்தார் அனுப்பின செய்தி. மூன்றாவது பந்தியிலே மனோ கணேசன் அவர்கள் சர்வதேச விசாரணை தேவை இல்லை என்று சொன்னதாக கூறப்படுகிறது. நாலாவது பந்தியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய எம்பியாக இருந்த திருமதி பத்மினி சிதம்பரம் யாழ்ப்பாணத்தில் வைத்து சர்வதேச விசாரணை தேவை இல்லை என்று சொன்னார் என்று நாலு விடயங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுக்கு என்ன பதில்? ஒரு கான்ஃபெடரேஷன் ஒரு விஷயத்தை கேட்கின்றேன். கைது செய்யப்பட்ட புலிகள் அத்தனை நிபந்தனை இல்லாமல் விடுதலை செய்யப்பட வேண்டும். ரெண்டு தேசங்கள் தமிழீழம் என்ற ஒரு நாடும் ஸ்ரீலங்கா நாடும் சேர்ந்து நாடுகளுடைய ஒரு கான்ஃபெடரேஷன் ஒன்றியமாக வாழ வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தவருக்கு நீங்கள் இவ்வாறு அழி அவ பேர் சொல்லு. அதுக்கப்புறம் நான் இன்னும் ஆதாரங்களை சொல்ல முடியும். அந்த தேர்தலில் நாங்கள் தீர்மானித்த பிறகு மட்டக்களப்பிலே கொண்டு போய் அந்த மைத்திரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்கா கொடுத்த பணத்தை விநியோகித்தவரே சுமந்திரன் தான். எத்தனை லட்சத்தை கொண்டு போனார், நாப் நாற்பத்தஞ்சு லட்சத்தை கொண்டு போனார் என்றதை என்னால் சொல்ல முடியும். உங்கள் பட்ட வழக்கு போட்டு பார்ப்போம். போட்டு ஒரு வழக்கு, நான் ரெடி, நீங்கள் ரெடியா? அது சும்மா எங்களுக்கு அதை விட்டாங்க. அது என்ன நாற்பத்தஞ்சு ஐம்பதா கொண்டு வரல, அது என்ன விளங்கையில் அங்கே போய் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மாகாண சபை உறுப்பினர்களுக்கும் எம்பிக்களுக்கும் வந்து பணம் பிரித்து கொடுக்கப்பட்ட செலவழிக்க செலவழிக்க சொல்லி தேர்தல் வேலை இப்படியெல்லாம் செய்து போட்டு இப்போ எங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த மஹிந்தாட்ட போய் ஏதோ ரெண்டு எல்லார்ட்டையும் நின்று தான் இன்றைக்கு சரத்து என்ன சொல்லி கொண்டிருக்கான்னு பார்த்து கொண்டிருக்கிறோம். மைத்திரிபால சிறிசேன இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கான்னு பார்க்குறோம். நல்லபடியாக நீங்கள் நீங்கள் சொன்ன ச சஜித் என்ன சொல்லி கொண்டிருக்கார்? உங்களுக்கு வந்தாரா? முள்ளிவாய்க்காலுக்கு வந்தாரா? அஞ்சலி செலுத்தினாரா? அல்லது அந்த இடத்துல வச்சு தானே முள்ளிவாய்க்கால் மக்களுக்கு அங்கே ஒரு வீட்டில் இருந்து படத்தை வச்சுட்டு அஞ்சலி செலுத்தலாம் தானே. எல்லாம் செய்யாத ஆக்களுக்கு போட்டுட்டு மேலே அடித்து கொண்டு நின்று தோத்து இன்றைக்கு கோத்தபாய வந்து கோத்தபாய ஓடிட்டார். இன்றைக்கு நாலஞ்சு வருஷத்துக்கு முதல் அருணகுமார் சனாய்க்கோடு யாழ்ப்பாணத்தில் மேதினம் கொண்டாட கொண்டாடு இன்றைக்கு மேதினம் கொண்டாடி அவங்கள கொண்டு வந்து விட்டு எல்லாம் கழுத்து வெள்ளம் வந்து மூச்சு திணறி அப்புறம் தான் இப்போ தான் கொஞ்சம் ஞானம் பிறந்த மாதிரி. அது இப்பவும் கூட ஏதாவது டீல்கள் வருமோ இல்லையோன்றது முப்பதாம் தேதி ஜூன் மாதம் வரை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இப்பொழுது அவர்கள் உள்ளூராட்சி வடக்கு உள்ளூராட்சி மாநாடுடைய பத்திரிகைகள் வெளியாக இருக்கின்றதால் குறிப்பிட்ட தேதிகளிலே குறிப்பிட்ட சபைகளுக்கு பதிமூன்றாம் தேதியிலிருந்து யாழ்ப்பாணம் மாநகர சபை ஆரம்பித்து முப்பதாம் ஜூன் மாதம் நெடுந்தீவு பிரதேச வரை அந்த கூட்டங்கள் நடை இதெல்லாம் வரும். ஆகவே அந்த காலக்கத்தர் பத்திரிகையும் இந்த செய்தியை திருத்தத்தை பிரசுரிக்க வேண்டும். வேண்டுமென்றால் அவர்கள் கேட்டுக்கொண்டால் நான் எழுத்திலும் அவர்களுக்கு தயாராக இருக்கின்றேன். திரு அரியநேந்திரன் என்ன அவர்கள் அந்த விஷயத்தை திருப்பி தூக்கிட்டார். ஆகவே இவ்வாறான பொய்யான விஷயங்களை சொல்ல வேண்டாம். அவர்கள் மாகாண சபையிலே வடக்கு கிழக்கை தற்காலிகமாக இணைப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் செய்திருக்கலாம் தானே அப்படி. சரி, அந்த நேரத்தில் சரி அந்த சொன்னால் வாக்குறுதி நல்லாட்சி அரசாங்கத்தில் என்ன பண்ண வடக்கு கிழக்கு இளைஞர் சமஸ்டி கொண்டு முற்பட இல்லை. ஆக குறைஞ்ச தீர்வு வரை ஒரு சாதாரண பெரும்பான்மையிலே வடக்கு கிழக்கு இணைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்க முடியும். அது அந்த நீதிமன்ற தீர்ப்பிலே உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு திரு சரத்தன் செல் இங்கே தீர்ப்பிலே குறிப்பிடுகிறார். இதற்கு மேல் வடக்கு கிழக்கு இப்படியான பாராளுமன்றத்தில் ஒரு பிரேரணை கொண்டு வர முடியும் என்று. அதை நாங்கள் டெலோ டிஎன்ஏ இருக்கிற எழுத்திலே கொடுத்தோம், தரப்படுத்தலாம், கவனிக்கவில்லை. இவர்கள் எல்லாத்தையும் வச்சு சும்மா மூ மூட்டுக்காலில் இருந்து மண்டி மண்டிட்டான் விஷயம். இதனால் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கின்ற ஒரு முடிவை அடுத்த நேரத்திலே போத்து ராஜபக்ச கொடி கொடியவனுக்கு எதிராக களமிறங்க வேண்டும். நான் ரெண்டாவது தடவை ஆற்றில் இருந்து வெளியில் வந்தேன். நாங்கள் தமிழ் தேசிய கட்சியை ஆரம்பித்தோம். பயன் எங்களை பொறுத்தவரை பதவிகள் அல்ல பிரச்சனை, இனத்தினுடைய சுயமரியாதை என்பது, கௌரவம் என்பது மக்களுக்கு ஒன்றை விட்டுக் கொடுக்கால் பெற்றுக் கொடுக்க வேண்டும் உறுதியாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் பயணிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.